வணக்கம் மக்களே. துணியெல்லாம் துவைச்சி போட்டாச்சு, காய போட்டிருக்கேன். தண்ணி வந்து தண்ணி பிடிச்சிருக்கேன். வாசலுக்கெல்லாம் தண்ணி தெளிச்சாச்சு. வீடு பாதி வலிச்சிருக்கேன். சமையல் ரூம் வலிச்சாச்சு. அப்புறம் இந்த பக்கம் இருக்கிற ரூமும் வலிச்சாச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் இது வரைக்கும் வலிச்சிருக்கேன், வலிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம்தான் இருக்குது. பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கெல்லாம் தண்ணி போகுது, அதனால் கம்மியாக தான் போகுதுன்ட்டு நிறுத்தி வச்சுருக்கேன். இன்னும் இங்கெல்லாம் வலிக்கணும். பாருங்கள், வீடு வலிச்சாச்சு. இப்போ ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. வீடு வலிச்சாச்சு. வாசப்படிக்கு பொட்டு வச்சுட்டேன். அவ்வளோதான், இன்றைக்கி வேலை முடிந்தது. பாய் மக்களே.